Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதினால ரொம்பவே சுவையான அதே சமயம் ரொம்ப சிம்பிளான ஒரு side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றக்கும், குறிப்பாக ரசம் சாதம், தயிர் சாதமுக்கெல்லாம் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உருட்டு உளுந்தும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது வந்து கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். கடலைப்பருப்பு ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோலியாக இருக்கட்டுங்க. உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு ஆறு வரமிளகா அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். இப்போது வரமிளகாய் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு புளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் புளியும் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காயத்தோல் நல்லா சுருங்க வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், சின்ன மூடி தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட இந்த தேங்காயும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் லைட்டாக வறுப்பட்டமான வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினால க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சுருள சுருள வதக்க வேண்டாம். அந்த புதினாவோட மணம் இருக்கணும். அந்த பச்சை மணம் போய் லைட்டாக அந்த வறுப்பட்ட மணத்தோட அந்த புதினா மணம் இருந்துச்சுன்னா நல்லா சுவையாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் லைட்டாக அப்படியே பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா புதினா இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கும். பாருங்கள், நிறம் மாறல, ஆனால் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும்னா போதும். இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதே மாதிரி புளி, வரமிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. நைஸாக அரைச்சா வழுவழுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நான் தண்ணி எதுவும் சேர்க்காம இது ரெண்டு டைம் அடித்து எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி ரெண்டு டைம் நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த புதினா இலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நான் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு செய்கிறனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்க்குறேன். நீங்கள் இட்லி தோசைக்கு சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இலக்கமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான அதே சமயம் ரொம்ப சிம்பிளான pudhina thuvaiyal ரெடி. இது இட்லி தோசை கூட மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான வெரைட்டி ரைஸஸ் கூட ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான pudhina thuvaiyal ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.